ரெசிபி வந்து கார பூந்திங்க, நம்மளே வீட்டில் செய்கிறதுங்க. அதுக்கு தேவையான பொருட்களை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க வாங்க. ஈஸிங்க, டக்குன்னு முடியுங்க. ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸியானது. கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் வாங்கி சாப்பிட்றது நமக்கு ஆரோக்கியங்க. சரி பார்க்கலாங்களா வாங்க. இப்போ வந்து ஒரு அரை கப்பு, இந்த கப்புக்கு பாக்ஸ் அட்டை, டிஃபன் பாக்ஸ் அட்டை அரை கப்பு எடுத்துருக்குறேங்க மாவு. இதில் உங்களுக்கு கொஞ்சோண்டு செஞ்சாலும் நிறையா வருங்க. கொஞ்சோண்டு போட்டு நீங்கள் கரைச்சா கூட நிறையா வரும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, சரிங்களா? லைட்டாக உப்பு, ரொம்ப வேண்டாம், பார்த்து போட்டுக்கோங்க. இது கொஞ்சோண்டு போட்டாலே நல்லா நிறையா நல்லா வருங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஒரு அளவு போதும். இங்கே பாருங்க, ஒரு அளவு கொஞ்சோண்டு, ஒரு கால் ஸ்பூன் நினச்சி வச்சுக்கோங்களேன். ஒரு அரை ஸ்பூன் போட்டாலும் தப்பு இல்லை, ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயம் நல்லது தான், சரிங்களா? அடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க, சரிங்களா? கொஞ்சோண்டு செஞ்சாலும் நல்லா நிறையா வருங்க. நல்லா சாப்பிட்டுக்கலாம் நம்ம பிள்ளைகளும் நம்ம நல்லா சாப்பிட்டுக்கலாம். காரம் காரம் வேணுங்கிறவங்க காரம் நல்லா கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். எடுத்து நல்லா மொறு மொறு மொறுன்னா சூப்பராக இருக்குங்க. நம்ம கடையில் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கிறவங்க கடையில் எப்போ எந்த எண்ணெயில் போட்டிருக்காங்களோ எப்படி போட்டிருக்காங்களோ அப்படியே நம்ம அதை என்ன சாப்பிடணும்னு தோணுது, போய் வாங்குகிறோம், போய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். இது நம்ம வீட்டிலேயே இவ்வளோதாங்க. இதை தாங்க பாக்கெட்டை அடைச்சி வந்து நமக்கு விற்பனைக்கு வருது. கண்ணாடி பாட்டிலுக்குள்ளே போட்டு பிளாஸ்டிக் பாட்டிலுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுருக்குறாங்க. இது நல்லா இந்த பருவத்தில், சரிங்களாங்க, இந்த பதத்தில் அந்த க அந்த கரண்டி க கண்ணு கரண்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வடை எடுப்பாங்கள்ல, அந்த கரண்டியில் விழுகிற மாதிரிங்க. இங்கே பாருங்க, இந்த பதத்தில் இந்த பதத்தில் க இப்படி இந்த பதத்தில் கரைச்சிக்கோங்க, சரிங்களா? அதில் கரண்டியிலேருந்து விழுகிற மாதிரி இதே நமக்கு நல்லா நிறையா வருங்க. இந்த தேனுக்கு இந்த டிஷ்ஷுக்கு கரண்டி தான். இந்த கரண்டியில் தான் அப்படியே சரு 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 சருன்னு ஊற்றி ஊற்றி எண்ணெய் மேலே எண்ணெய் எண்ணெய் மேலே எண்ணெய் மேலே எண்ணெய் மேலே எண்ணெய் போட்டுக்கிட்டே போட்டு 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 எடுத்து, நம்ம வீடுங்கிறதுனால நம்ம சின்ன கரண்டி வச்சுருக்குறோம், அவங்க பெருசாக வச்சுருப்பாங்க. டக்கு டக்கு டக்குன்னு தூக்கி போடுவாங்க.
சரிங்களா? இந்த இதுதான் இது நம்ம வீட்டிலேயே செய்கிறது, நமக்கு தேவையானது மட்டும் திருப்தியாக. பார்த்தீங்களா, நம்ம வாங்குகிற எண்ணெய் கோல்டு வின்னரோ இங்கே கடல் எண்ணெயோ, கடலெண்ணெயில் பலகாரம் வாங்கியெல்லாம் செஞ்சு நிறையா சாப்பிடக்கூடாது மக்களே. மற்ற எண்ணெயில் பலகாரம் செய்யலாம். சரிங்களா? எண்ணெயில் போட்டு நம்ம எடுத்தோம்னா நமக்கு திருப்தி. சரி, இப்போ பார்க்கலாம் மக்களே, வாங்க எப்படி ஊற்றலாம் பார்க்கலாம். பார்த்தீங்களா மக்களே, பாருங்கள் எப்படி விழுதுன்னு பாருங்கள். இப்படி தான் விழுகணும் பூந்தி. சரிங்களா? சூப்பராக இருக்கும் மக்களே. எல்லோரும் ரெடி பண்ணுங்கள், எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இந்த சைடு பின் சைடு இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. அடுத்து போட முன்னாடி இந்த ஹீட்டுக்கு அதை அடைச்சிக்கணும். சரிங்களா? இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. நல்லா அப்படி எடுத்து விட்டிங்கன்னா அடுத்து விழுகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்படி எடுத்து ஒரு ஓரத்தில் வச்சுக்கோங்க. அது ரெடி ஆகட்டும். எண்ணெய் கொதிக்கிறது மிச்சமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் மக்களே. எண்ணெய் கொதிக்கிறது நிற்கணும் மக்களே. எண்ணெய் கொதிக்கிறது நின்று நிற்கணும். நின்றுன்னா அது ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். சரிங்களா? நமக்கே கலரு தெரியும் பார்த்தா. சரிங்களா? கரண்டியை பூண்டு பாருங்க, இவ்வளோ நச்சு வச்சுக்கிறேன். சரியா? பூண்டு நச்சு வச்சுக்கோங்க. இப்படியே வச்சுருங்க. ட்ரை பண்ணுறீங்க, ஆ ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. சரிங்களா? ஏன்னா அதை உள்ளே விட்டுட்டோன்னா எடுக்க முடியாது மக்களே. அதனால் இப்படி வச்சு அப்படியே கரண்டியிலே அப்படியே இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி கருவேப்பிலையும் பூண்டு மாதிரியே கொஞ்சம் கருவேப்பிலையும் பொரித்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? சூப்பராக ரெடியாக வருவாங்க. இந்த பக் இந்த பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. சரிங்களா? பார்த்தீங்களா, அப்படியே வந்துடும். இந்த கரண்டியிலே போட்டு அப்படியே எடுத்துக்கலாம். தட்டி வச்சுக்கோங்க. அடுத்து அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை.
மக்களே, பூண்டு போட்டாச்சு. இதில் லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா போட்டுக்கோங்க. சின்ன குழந்தை காரமாக சாப்பிடணுங்கிறவங்க மிளகா பொடி போட்டுக்கோங்க. இல்லை சின்ன குழந்தைய சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பொடி போட வேண்டாம், பூண்டை போட்டு கொடுங்க. கருவேப்பிலை போட்டு கொடுக்க கொடுத்துக்கலாம். சரிங்களா? மிளகா பொடி குழந்தைகளுக்கு வேண்டாம், நம்ம பெரியவங்க சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? சரி, பாருங்க, போட்டு போட்டாச்சு. நல்லா கலப்படம் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் மக்களை, தட்டுக்கு மாற்றிக்கலாம். கார பூந்தி ரெடி ஆயிடுச்சுங்க. சரிங்களா? எல்லோரும் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க. மொறு மொறு மொறுன்னு இருக்குது மக்களே, சூப்பராக இருக்குது. எல்லோரும் ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? நம்ம சேனலை மறக்காதீங்க. tamil creek சூ செம்மையாக இருக்குது மக்களே, சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. அந்த காயப்பொடி, மிளகாத்தூள், பூண்டு சூப்பராக இருக்குது. சரிங்களா? எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சோண்டு மாவு எடுத்தாலும் போதும், நிறையா வரும் மக்களே. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க, tamil creek. அடுத்து ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.